பேரன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பெரியோர்களே, சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் முதல் கண்ணுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். சரியாக ஒரு வருடத்திற்கு முன்னால் இந்த அமைப்பு இந்த அளவுக்கு வளருமா, இவ்வளோ பேரை கூடுவோமா, நெல்லிக்காய் மூட்டைகளாக நாம் சிதறி இருக்கின்றோமே என்ற ஐயப்பாடு இருந்த நேரத்திலே புதுக்கோட்டையில் துவங்கி திருச்சி பல்வேறு தமிழ்நாடு அனைத்து நகரங்களையும் ஒருங்கிணைத்து நம்மிடையே ஒரு எழுச்சியை ஏற்படுத்தியுள்ள எழுச்சி நாயகன் மரியாதைக்குரிய நான் எஸ்பிஎன் அவர்களே, புதுக்கோட்டையிலே கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் சொந்தங்களை ஒன்று திரட்டி அருமையான விருது உபசரிப்பும் ஆய் எழுச்சியையும் கூட்டிய மரியாதைக்குரிய அமைப்பினுடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய சித்தப்பா மரியாதைக்குரிய சத்யராம் ராமகிருஷ்ணன் அவர்களே, இளைஞர்களுக்கு முன்னுதாரணத்தில் இருக்கக்கூடிய ஆற்றல் மிகு இளவல் அண்ணன் வக்கீல் சுரேஷ் அவர்களே மற்றும் அனைத்து மாவட்ட தலைவர்களே, மரியாதைக்குரிய மாமா மாநில துணைத் தலைவர் அண்ணன் மாமா ராஜமாணிக்கம் அவர்களே, எனதருமை நண்பர்களே, சகோதரர்கள் அனைவருக்கும் முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நிச்சயமாக நாம் பெருமைப்படுகின்ற இடத்திலே நாம் இருக்கின்றோம். செட்டியார்களை ஒன்று கூடுவார்களா, ஒன்றாக இணைவார்களா, செயல்பாடுகின்ற ஐயப்பாடு நேரத்திலே அதையெல்லாம் தவிர்த்து கிட்டத்தட்ட மாநில நிர்வாகிகள் முந்நூறு பேரும் மாவட்ட நிர்வாகிகள் ஆயிரத்துக்கு இருவர் நியமித்து இந்த அமைப்பை மாநிலம் முழு விரிவுபடுத்தி மிக சிறப்பான எழுச்சியை ஆற்றி கொடுக்கக்கூடிய அண்ணன் எஸ்படியிலே நாம் பயணம் செய்து கொண்ட நேரத்திலே கிட்டத்தட்ட நாம் அடுத்த கட்டமாக செல்ல வேண்டியிருக்கின்றது. நான் கேட்டுக்கொள்வதெல்லாம், என்னோட பணிவோட வேண்டுகோளை வைப்பதெல்லாம், விடுபட்ட மாவட்ட அமைப்புகளை மீண்டும் செயல்படுத்துவதற்கு நிர்வாக நியமனம் செய்யுங்கள். இந்த அமைப்பு மாவட்டத்தில் நின்று இல்லாமல் தாலுக்கா அளவிலே ஒன்றிய அளவிலே பொறுப்பாளர்களை நியமித்து இந்த இன்னும் அமைப்பை நாம் அடிக்கட்டாள அளவுக்கு சென்று கொண்டு செல்ல வேண்டும். ஐடிக்கு மிகவும் பலப்படுத்துவதற்காக தலைவருடைய அனுமதியின் பேரிலே அன்பு சகோதரர் கலை மற்றும் நான் குமரனுடைய அளவு இணைந்து மாவட்டத்திற்கு ஏழு பேரை கேட்டிருந்தோம். அதற்கான பணி இன்னும் முறையிடவில்லை. அந்த அமைப்பானது அவசியமாக தேவைப்படுகின்ற காரணத்தால் அனைத்து மாவட்ட தலைவர் நிர்வாகிகள் வெகு விரைவில் எவ்வளவு முடியுமோ அந்த மாநில மாவட்ட ஐடி பட்டியலை எங்களுக்கு வழங்குமாறு பணியன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அது மட்டுமல்லாமல் ஒவ்வொரு வருடமும் பல ஆண்டுகளாக நடந்து கொள்ளக்கூடிய ஆடி அமாவாசையின் கல்வி விழாவை இந்த முறை என்னோட வே அன்பான வேண்டுகோளாக அதனை மாவட்ட அளவில் நடத்தி மாநில தலைமையிலிருந்து அதனை சிறிய கேடயம் மற்றும் சான்றிதழ் வழங்கினால் இந்த அமைப்பு மேலும் மேலும் வளர்ந்துவிட்ட அமைப்பாக இருக்கின்றது. இதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலேருந்து ஒரு கொஞ்சம் பேர் தான் கலந்துக்கிட்டாங்க. இதை மாவட்ட அளவில் நடத்துனீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பரிசு பெற்று பெற்றோர்கள் அந்த ஊர்க்காரர்களெல்லாம் இந்த அமைப்பு போல் திரும்புவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறது.
அது மட்டுமல்லாமல் நம்ம அமைப்பை விரிவுபடுத்தக்கூடிய அளவிலே ஏற்கனவே வாட்ஸ்அப் குழுமத்தில் கூறியுள்ளது போல் முதல் கட்டமான இரண்டு மாத காலத்திலே இந்த அமைப்பினுடைய ஆயுள் உறுப்பினர் மாவட்டத்திற்கு ஆயிரம் பேர் இலக்கு நிர்ணயித்து கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் பேரை விரும்புவதற்கு தலைமைகளுக்கு உத்தரவு வழங்கணுமாறு இந்த கூட்டத்திற்காக மீண்டும் ஒரு அன்போடு கேட்டுக்கொண்டு அருமையான வாய்ப்புக்கு வாய்ப்பளித்த அவையோர் அனைவரும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக கும்பகோணம் மாவட்டம் சார்பாக மாநில இணை